Hi from K G S Tex. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா சவுத் மிக்ஸ் காட்டன் சாரீஸுங்க. சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட சேரீ ஆஃபர் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு டிசைன்ஸுக்கு மேலே நம்மகிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு டிசைனும் இப்போ சேரீ காட்டுறோம் பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். KGS TEX Instagram பேஜும் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லியுமே சேரீயோட தனி பிக்சர்ஸ் எல்லாமே வந்துடும், ப்ரைஸும் வரும். நீங்கள் பார்த்து செலெக்ஷன் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் சேரீ கூட ஹோல்சேல் ப்ரைஸுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ சேரீயோட டிசைன்ஸ் எல்லாமே காட்டுறோம் பாருங்கள்.
பாருங்கள், சேரீயோட டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலருக்குமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் இருக்குது. உங்களுக்கு இப்போ காட்டுறதுல எந்த ஒரு சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா போதும். சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம் ஹோல்சேல் ப்ரைஸுக்கு. இதோட ஓப்பன் பிக்சர்ஸ் எல்லாமே பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம சேனல்லையே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேரீயோட ஃபோட்டோஸ் எல்லாமே கொடுத்துருப்போம். அதிலேயே நீங்கள் பார்த்து சேரீ செலெக்ஷன் பண்ணிக்கலாம் டிசைன்ஸ் எல்லாமே. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன கலர் கேட்குறீங்களோ அந்த கலரு கஸ்டமைஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த கலரை கஸ்டமைஸ் பண்ணி யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும்னாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூறு டிசைன்ஸுக்கு மேலே நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க. சேரீ வந்து ஆஃபர் ப்ரைஸில் எட்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். கலம்கரி ப்ளவுஸும் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சேரீயோட மீட்ரு வந்து பார்த்தீங்கன்னா லென்த்து ஆறு முப்பது வந்துடும். எக்ஸ்ட்ராவாக கலம்கரி ப்ளவுஸ் கொடுத்துட்ருக்கோம். கலம்கரி ப்ளவுஸோட மீட்ரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் மீட்ரு வந்துடும். இந்த வீடியோவை நீங்கள் முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம் ஹோல்சேல் ப்ரைஸுக்கு. இது மாதிரி அப்டேட்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நம்மக்கிட்ட சவுத் மிக்ஸ் காட்டன் சாரீஸ் மட்டும் இல்லாமல் Chettinad cotton sarees, Sungudi cotton sarees எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. நீங்கள் சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ரெடி ஸ்டாக்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் இருந்தால தான் இந்த ப்ரைஸில் கொடுக்க முடியுது. இந்த மாதிரி பார்சல் பண்ணி உங்களுக்கு சிங்கிள் சாரீனாலுமே சென்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் சிங்கிள் சாரீ கூட எடுத்துக்கலாம். Thank you.